அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் ஹஸன் ஷஃபீக். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். உலகம் போற்றும் உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேச வந்துள்ளேன். தென் அரேபியன் நாட்டில் மக்கா மாநகரில் கிபி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையான வாழ்க்கையை கடைபிடித்தார்கள். அன்றைய உலகில் இஸ்லாத்தை மதத்தை நிறுவி அதனை பரப்பி பேராற்றல் வாய்ந்தவர். அவர்கள் உயிர் உயிர் நீத்தும் பதிமூன்று நூற்றாண்டுக்கு பின்னரும் அவர்களின் தாக்கம் சக்தி மிக்கதுவும் எல்லா துறைகளிலும் பரவி நிற்கவுமாக இன்றும் விளங்கியது. நாற்பத்தாறு வயதில் உண்மையான ஏக இறைவன் அல்லாஹ் தன்னுடன் இருக்கிறான் என்றும் சத்தியத்தை பரப்புவதற்காக தம்மை தேர்ந்தெடுக்கிறான் என்றும் ஒன்றித்துக் கொள்வார்கள். மக் மக்கா மாநகர் தம் மூன்று ஆண்டுகளுக்கும் மூன்று ஆண்டுகள் பின்னரும் நெருங்கிய தோழருக்கும் து நெருங்கிய துணைவருக்கும் போதனை செய்தார்கள். ப பின் அவர்கள் பகிரங்கமாக போதனை செய்தார்கள். பகிரங்கமாக போதனை செய்தார்கள். மக் மக்கா மாநகரில் தம் நிலைமைக்கு பாதுகாப்பு இல்லை அன்கதறி மதீனா நகருக்கு சென்றார். அவர்கள் மதீனா நகருக்கு சென்றார். அந்நகர் பேர் எத்ரிப். எத்ரிப் மக்கள் நபியே நபியாய வரலை பற்றி தம் ஊர் பேரை தம் ஊர் பேரை மதீனத்து நபியின் மாற்றிக்கொண்டார்கள். அன் அன்றிலிருந்து மதீனா என மதீனா என பெயர் பெற்றது. இவ்வாறு அவ் இவ்வாறு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இன்னல்களை கடந்து பல இன்னல்களை கடந்து இஸ்லாத்தை பரப்பி தம் உம்மத்துக்கு தம் உம்மத்துக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.